ரொம்ப ஆள் மனதில் முருகனை நான் நேசிக்கிறேன், அவரோட அன்பு பாராட்டுறேன், அவர் தான் எனக்கு எல்லாம் நினைக்கிறேன், அவர் எனக்கு ஒரு பிளஸிங் பண்றார், நல்லா இருப்ப சாமி. அப்போ Jathagam இல்லாமல் போயிடுது. நம்ம இந்த ஜென்மத்தில் துன்பப்படணும்னு பிறந்தது எல்லாமே நிவர்த்தி பண்ணி நல்லபடியாக வாழ வைக்குது. இதை நடத்துவது பிரசனம் நிகழ்த்துது. பிரசனம் நான் சொல்றதல்ல, என்னுடைய கல்வி அறிவோ என்னுடைய படிப்பறிவோ சொல்வதல்ல. பிரசனம் என்பது உங்களுடைய குலதெய்வம் சொல்வது. என்னை நோக்கி வந்தீங்க அப்படின்னா அது நீங்க என்னை நோக்கி வரதா அர்த்தம் இல்லை, உங்க குலதெய்வத்தை நோக்கி வர்றதாக அர்த்தம். குலதெய்வம் எங்க இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, எப்படி இருக்கு, மரத்துக்கு கீழே இருக்கா, சுயம்புவா இருக்கா, சிலையா இருக்கா, இல்லை கல்லா இருக்கா, நதிக்கு பக்கத்தில் இருக்கா, ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கா, ஏரிக்கு பக்கத்தில் இருக்கா, ரெண்டு கோயில் இருக்கா, ஒரே கோயில் இருக்கா, கோயில் கட்டுமான பணியாவதா, நீங்கள் கோயிலுக்கு போனால் என்ன சாமி நைவேத்தியம் தருவாங்க, சுவாமிக்கு எப்படி அலங்காரம் இருக்கும் உட்பட அத்தனையுமே நுனித்துளியமாக பிரசனத்தில் பார்க்க முடியும். வழி வழியா வழி வழியா ஒரு சாமியை கும்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து இது உங்க குலதெய்வம் இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்போ ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுது. குலதெய்வமே எங்களுக்கு தெரியாதுங்க, வெங்கடாஜலபதினு கும்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு குலதெய்வம் தெரிஞ்சால் கையெடுத்து கும்பிட்டா ஜெயிச்சிருவேன்னு பார்க்குறேன், குலதெய்வம் தெரிய மாட்டேங்குது. ரொம்ப ரிஸ்க் ஜோனில் இருக்கவங்க நீங்கள் டேரெக்டாக பிரசனம் பாருங்க, கண்டிப்பாக ஒரு விருத்தி வந்துடும். ஒரு டக்குன்னு ஒரு பெரிய புடிமானத்தை பிடிச்ச மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துடும், ஒரு வளர்ச்சி வந்துடும். காரணம் குலதெய்வம் சொல்லக்கூடியது.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட பிரசன்ன ஜோதிடர் திருச்செந்தூரார் நித்யகுமரன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
Astro Tamizha அன்பர்களுக்கு மற்றும் நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள்.
நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரசனம். நீங்க வந்து பிரசனம் பார்க்கறதுல ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். நீங்க வந்து நிறைய விதமான பிரசனம் பார்க்கறதா வந்து சொன்னீங்க. ஸோ என்னென்ன விதங்கள் நீங்க பார்க்குறீங்க? ஸோ ஒரு ஒரு பிரசனமும் என்ன விதத்துல வந்து ஸ்பெஷலைஸ்டாக இருக்கு? ஸோ ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தா நீங்க இந்த பிரசனத்துல தீர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லி எப்படி முடிவு பண்ணுவீங்க? இது வந்து அவங்களா வந்து கேட்டு வருவாங்களா, இல்லை நீங்களா வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்களா? ஸோ இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
முதல்ல பிரசன்னம் அப்படின்னா என்னென்னு பார்த்தரலாம். இப்போ நம்ம Jathagam அப்படின்னா நிறையா கேள்விப்பட்டது தான். நம்ம Jathagam பார்க்க போகிறோம், ஜோசியம் பார்க்க போகிறேன்ட்டு. இந்த பிரசனம் பற்றி நிறையா மக்களுக்கு பெருசாக புரிதல் இருக்காது, தெரியாது. கேரளாவில் அந்த பிரசனம் ரொம்ப எல்லாரும் ஃபஸ்ட்டு பிரசனம் தான் பார்ப்பாங்க. நம்ம வந்து ஒரு ஜாதக ரீதியாக ஒருத்தர் வந்து லைஃப்பில் முன்னேறவே முடியாத ஜாதகங்கன்னு சொல்லி கூட அஸ்ட்ராலஜர் சொல்லியிருக்கலாம். ஆனால் நல்ல கொடி கட்டி ரொம்ப ஃபேமஸாக தொழில் பண்ணுற ஆள்லாம் கூட இருப்பாங்க. அவர் Jathagam தூக்கி போட்டு சாமியே போதுன்ட்டு இருப்பார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம இறைவனுடைய வழிபாடு. இந்த மண்ணில் பிறந்துட்டோம், சாமியை சாநித்தியமாக சாநித்தியமாக ரொம்ப அந்நுண்ணியமாக கும்பிட்றோம், அவரை ரொம்ப சுத்தமாக கும்பிட்றோம். ரொம்ப ஆ ஆள் மனதில் முருகனை நான் நேசிக்கிறேன், அவரோட அன்பு பாராட்டுறேன், அவர் தான் எனக்கு எல்லாம் நினைக்கிறேன், அவர் எனக்கு ஒரு பிளஸ்ஸிங் பண்ணுறார், நல்லா இருப்ப சாமி. அப்போ Jathagam இல்லாமல் போயிடுது. அந்த டைமில் முருகர் பிளஸ்ஸிங்ஸு நமக்கு இருக்கக்கூடிய கர்மா சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி பண்ணுது. நம்ம இந்த ஜென்மத்தில் துன்பப்படணும்னு பிறந்தது எல்லாமே நிவர்த்தி பண்ணி நல்லபடியாக வாழ வைக்குது. இதை நடத்துவது பிரசனம் நிகழ்த்துது. ஏன் அப்படின்னா, இந்த பிரசன்னம் அப்படின்னாவே உதித்தல், உதயம், சகுனம், ஆருடம், நிமித்தம் ஆக சொல்லக்கூடிய இந்த ஐந்து கட்டமைப்பின் கீழாக இந்த பிரசன்ன பலன்களை நம்ம சொல்கிறோம்.
ஒருவருடன் பார்த்தோனே பலன் சொல்வது பிரசன்னம். நம்ம இந்த வெத்தலை பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், சோழி பிரசன்னம் சொல்லிட்டு நூற்றி எட்டு வகையான பிரசன்னம் இருக்குது மொத்தத்தில். ஒருவோட பார்த்தோன்னே பிரசன்னம் அதுவே பலன் தான். எப்படி சொல்கிறோம்? இன்னைக்கு நீங்கள் மஞ்சள் கலரு ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, அப்போது குரு ஒரு முருகப்பெருமான் பிளெஸிங் உங்களுக்கு உண்டுன்னு அர்த்தம். இது மாதிரி சின்னதாக சொல்கிறேன் உதாரணத்துக்கு. ட்ரெஸ்ஸு கலர் மட்டும் வச்சு கிடையாது, முகத்தில் இருக்கக்கூடிய சாநித்தியம், நான் பேசும் விதம், அதே போல் வந்தோன்னே நீங்கள் எப்படி ரிசீவ் பண்ணுறீங்க, த தண்ணி குடிக்கிறீங்க, உயிரெழுத்தில் பேசுகிறீங்களா, பாதம் எப்படி வைக்கிறீங்க, என்ன மாதிரி அமர்றீங்க உட்பட, இந்த முடி சீவனது உட்பட, முடியோடு நீட்டாக பார்த்தீங்கன்னா காற்றுல பறக்காமல் பர்ஃபெக்டாக சீவிருக்கீங்க. இது எல்லாமே உங்களுடைய தெய்வீக தன்மையை காட்டுது. அப்போது முருகப்பெருமான் அனுகூலம், முருகர் பிளெஸ்ஸிங்ஸு ரொம்பவே உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ நான் வந்தோன்னு கேட்டேன், நீங்கள் முருகர் நிறையா கும்பிடுவீங்கன்னு கேட்டேன், ஆமாம் சொன்னேன். அதுதான் விஷயம். இப்போ இந்த பிரசன்னங்கிறது இந்த முருகர் அனுகூலத்தாலும் உங்கள் லைஃப்பில் நல்லா நடக்க போகுது, அதை தான் நான் சொல்ல போகிறேன். இப்போது அதுதான் பிரசன்னமாக சொல்கிறது. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சகுனம் அப்படிங்கிறது நம்ம வரக்கூடிய சகுனங்கள், இது மாதிரி நிறைய அந்த ஐந்து கட்டமைப்புங்கிறது நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது. இந்த பிரசன்னத்தில் சோழி பிரசன்னம் அப்படின்னா நம்ம சோழியில் பார்க்குறது, அது பேர் மலையாளத்தில் கபடின்னு சொல்லுவாங்க, அது கபடி பிரசன்னம் சொல்லுவாங்க. அஷ்டமங்கல பிரசனங்கிறது எட்டு வகையான அஷ்டம், எட்டு அஷ்டதிக் அப்படின்னா எட்டு பக்கங்கள், அஷ்டம் அப்படின்னா எட்டு, எட்டு வகையான எட்டு வகையான தாம்பூலங்கள், எட்டு வகையான பொருட்களை வைத்து பார்க்கக்கூடிய அஷ்டமங்கலம் பிரசன்னம். அதே போல தேவ பிரசன்னங்கிறது நமக்கு சாமிக்கே பார்க்கறது. சாமிக்கு என்ன பிரச்சனையாக இருக்க போது இல்லை, அவர் வந்து நம்ம பிரச்சனை நீக்க போறார். அப்போ அவருக்கு ஏன் பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து அவருக்கு ஒரு கோயில் கட்டணும்னு நினைக்கிறோம், நம்ம விருப்பம் அது. உனக்கு ஒரு முருகன் நான் கும்பிட்றேன், இல்லை பைரவரை கும்பிட்றேன், இல்லை காளியம்மன் கோயில் வச்சிருக்கேன், இல்லை கன்னிமார் கோயில் வச்சிருக்கேன், அங்காளம்மன் கோயில் வச்சிருக்கேன், கோயிலை கட்டணும்னு விருப்பப்படுறேன். அது எப்படி கட்டணும் நம்ம விருப்பம் தானே அது. அப்போ அவருக்கு பிடிச்சாப்புல கட்டணும் இல்லை, நான் ட்ரெஸ் எடுத்து தரேன்னா குழந்தைக்கு பிடிச்சாப்புல இருக்கும், அப்போ தான் போடும்.
ஆமா.
நம்ம எவ்வளோனா இப்போ ஒரு லட்சம் கூட ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம், அவளுக்கு பிடிக்கலன்னா தூக்கி போட்டுருவோம். அப்போது நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு கோயிலை கட்டும் போது சின்னதாக ஒரு சரி, சின்னதாக சிம்பிளாக கட்டினாலும் சரி, கோடியில் கட்டினாலும் சரி, அதுக்கு ஒரு பிரசன்னம், சாமிக்கு பிடிச்சாப்புல கட்டுறது, கர்ப்பகிரகம் அளவு. அதே போல் சாமியின் சிலை வைக்கலாமா, சிலையே இல்லாமல் பல பேர் சாமி கும்பிடுவாங்க, சிலை வைக்கலாமா வேண்டாமா, சிலையின் உயரம் எவ்வளோ இருக்கணும், சிலையினுடைய அகலங்கள் எவ்வளோ இருக்கணும், கைகளில் வந்து முத்திரைகள் எப்படி இருக்கணும். அதே போல் நம்மளுடைய நெய்வேத்தியம், தினமும் சாமி நெய்வேத்தியம் பண்ணுறோம், நமக்கு என்ன முடியுமோ பண்ணுறோம், அது சாமிக்கு பிடிச்சாப்புல இருக்கா, அதை ஏற்றுக்கிறாரா, இல்லை கோயிலில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, தர்மகர்த்தாவை யார் வராங்களோ அவங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துடுது, அவங்க குடும்ப விருத்தி இல்லாமல் போகிறது, சில பேர் இறப்பு கூட வருது. இதெல்லாம் நீங்கள் நிறையா நம்ம கோயில்கள் இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு அந்த உணர முடியும். ஏன்னா அந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேத்துக்கு இருக்குது. நான் கோயில் நிர்வாகம் எடுத்து பண்ணுறேன், பட் என் குடும்பம் செழிக்கலை. அப்போது அது கோயில்னால உங்களுக்கு ஏதோ ரிலேட் பண்ணது, ஏதோ பிரச்சனை எனக்கு, அப்போ அது என் மேலே தப்பதாக இருக்கா, இல்லை கோயில் நிர்வாகத்தில் தப்பதாக இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு வாசு சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் கோயில் இருக்கா, இல்லை கோயில் நம்ம நல்லபடியாக பணத்தை கொடுக்குறோம், ஐயர் நல்லபடியாக பூஜை பண்ணுறாரு, இல்லை பூஜை பண்ணுறவர் கரெக்டாக பூஜை பண்ணுறாரு, ஆனால் ஏதோ ஒரு வகையில் சுத்த குறைபாடு இருக்கா, ஏதோ சுத்தம் எங்கேயாச்சும் குறைபாடு இருக்கா, இல்லை கோவிலுக்கு அருகாமையில் ஒரு கன்னிமார் கோயில் இருக்கும், அது மாதிரி சம்மந்தப்பட்ட அந்த கோயிலை கண்டுக்காமல் இருப்பாங்க. எனக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நெல்லூர்லேருந்து ஸ்தபதி ஒருத்தர் கூப்பிட்றாரு. அவர் நமக்கு தெரிஞ்சவர், கரூர்காரர் தான். அவர் வந்து அங்கே ஒரு கோயில் ஒரு மூணு கோடி பட்ஜெட்டில் ஒரு கல் மண்டபம் முன்னாடி வந்து ஃபுல் கோயில் வேலை பார்க்குறாங்க. அந்த கல் மண்டபம் நல்ல பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. அந்த கல் மண்டபத்துக்கு கல்லாக கொண்டாந்து இறக்குனதுக்கு பின்னாடி அந்த கோயில் வேலை ஸ்டார்ட் பண்ண பின்னாடியே அந்த கோயிலுடைய நிர்வாக பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருத்தராக இறந்து போகிறார். இறக்குறாங்க, கோயில் வேலை நிற்கிது, இறக்குறாங்க, கோயில் வேலை நிற்கிது. மூணாவது நபர் வராரு, அவருக்கும் ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்து வருது. அப்போ உடனே பயம் வந்துருச்சு, இப்போ ஏதோ பிரச்சனை, நம்ம இங்கே நிர்வாகத்தில் வரவங்க இறந்து போகிறாங்க, ஏதோ பிரச்சனை ஆகுதுன்னு முடிவு பண்ணுறாங்க. உடனே அங்கேருந்து எனக்கு ஃபோன் தான் பண்ணுறாங்க, ஒரு கால் பண்ணுறாங்க, ஐயா அப்படி பிரச்சனை இருக்குது, உங்களை பார்க்க வரணும் அப்படின்னாங்க. கோயில் பேர் கேட்டேன், சொன்னாங்க. நம்ம உடனே சோழியில் ஒரு பிரச்சனை போடுறோம். இது வந்து டக்குன்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ நம்ம இருக்கக்கூடிய அமைப்பு, நம்ம முருகன் பக்கத்தில் உட்காந்துருப்பது, பிரசன்னம் கபடி பக்கத்தில் உட்காந்துருக்கோம், சோழி உட்காந்துருக்கோம், டக்குன்னு பிரசன்னம் போடுறோம். அந்த கோயிலுக்கு அருகாமையில் துரட்டி மரம்னு சொல்லுவாங்க, துரட்டி மரம்னு சொல்லுவாங்க. நான் துரட்டி மரம் தமிழில் சொன்னேன். அவங்க அப்புறம் அவர் பிக்சர்லாம் எடுத்துக்காட்டு மலையாள அந்த ஆந்திராவில் அவங்க தெலுங்குல அதை பார்த்துட்டு, அதுக்கு துரட்டி மரத்துக்கு கீழே வந்து ஒரு கன்னிமார் சுவாமி இருக்குது, அதுக்கு மேலே நீங்கள் கல்லெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டீங்க. இந்த கல் இறக்கின கல், இந்த கோயில்கள் எல்லாமே தூக்கி அங்கே போட்டு கோயில் இடிச்சு கட்டும் போது அதெல்லாம் கவனிக்காம விட்டாங்க.
சரி சரி.
அதுதான் இந்த கோயிலுடைய ஆணிவேர். இந்த கோயிலுடைய தொடக்கத்திற்கு முன்னாடி இருக்குது அந்த சுவாமி. இந்த கோயில் நீங்கள் இப்போ ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் கட்டியிருக்கீங்க, அவள் அதுக்கு முன்னாடியே இருக்கா.
ஓகே.
இந்த கோயிலுடைய தொடக்கமே அவரோட அமைப்பில் தான். அப்போது அவளை நீங்கள் வந்து மூடிட்டீங்க, அந்த கல்லெல்லாம் எடுத்து அந்த கோயிலை முதல்ல எடுத்து கட்டுங்க, சிம்பிளாக கட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த கோயிலை ஆட்டோமேட்டிக் வேலை நடக்க சொன்னோம். இப்போ வேலை நடந்து நல்லபடியாக கும்பவேச பணிகள் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா இதுதான் விஷயம் பிரசன்னம். இது மாதிரி சாமிக்கே பிரசன்னம் பார்க்கறது, சாமியினுடைய இந்த கோயில் கட்டுமானங்கள் அது சார் தடங்களுக்கு பிரசன்னம் பார்க்கறது தேவ பிரசன்னம்னு பேர். இப்போ நம்ம நார்மல் பீப்புளுங்க, எனக்கு வந்து Jathagam பார்த்து பார்த்து எனக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு டயர்டாகி போச்சு, பெருசாக என்னால் டெவலப்மெண்ட் ஆக முடியல. இல்லை நல்லா தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒரு அன்செட்டில்டாகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கணுமோ அப்படின்னு தோன்றுறது. எனக்கு லைஃப்பில் டெவலப்மெண்ட் ஆகணும், எனக்கு வந்து கடவுள் அனுகூலம் இருந்தால் போதும், நான் ரெடி ஆகிக்குவேன். நீங்கள் அது இருக்கான்னு சொல்லுங்கள். குலதெய்வம் நான் வந்து கும்பிட்டுட்டே இருக்கேன், ஆனால் குல எங்கே போனாலும் ஒரு பக்கம் கேட்க போனால் குலதெய்வம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நமக்கே அது ஃபீல் ஆகுதுங்க, குலதெய்வம் இல்லைங்கிறது. போயிட்டு வந்தால் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வம் நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயில் போயிட்டு வரும்போது பிரச்சனை அனுபவிப்பாங்க. போயிட்டு வந்தால் வீட்டில் ஒரே சண்டை கலகமாக இருக்கும். வரும்போதே வண்டி பஞ்சராக வருது, இல்லை நடுவில் பாம்பு போடுறது, பல பிரச்சனைகள் நிறையா மக்கள் சொல்லுவாங்க. இப்போ குலதெய்வமே பிரச்சனையாக இருக்கிறது.
வழி வழியாக வழி வழியாக ஒரு சாமியை கும்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து இது உங்க குலதெய்வம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு கன்ஃபியூஷன் ஆகிடுது. குலதெய்வமே எங்களுக்கு தெரியாதுங்க, ஐயோ சாமியே குலதெய்வமே தெரியாமல் ஏதோ ஒரு பெருமாள் வெங்கடாஜலபதினு கும்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு குலதெய்வம் தெரிஞ்சால் கையெடுத்து கும்பிட்டா ஜெயிச்சிருவேன்னு பார்க்குறேன், குலதெய்வம் தெரிய மாட்டேங்குது. இது மாதிரி சிக்கல் எல்லாமே. குலதெய்வம் எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, எப்படி இருக்குது, மரத்துக்கு கீழே இருக்கா, சுயம்புவாக இருக்கா, சிலையாக இருக்கா, இல்லை கல்லாக இருக்கா, சின்ன கல் மாதிரி இருக்கா, நதிக்கு பக்கத்தில் இருக்கா, ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கா, ஏரிக்கு பக்கத்தில் இருக்கா, ரெண்டு கோயில் இருக்கா, ஒரே கோயில் இருக்கா, கோயில் கட்டுமான பணியாவதா, நீங்கள் கோயிலுக்கு போனால் என்ன சாமி நைவேத்தியம் தருவாங்க, சுவாமிக்கு எப்படி அலங்காரம் இருக்கும் உட்பட அத்தனையுமே நுனித்துளியமாக பிரசனத்தில் பார்க்க முடியும். பிரசனங்கிறது ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எப்படி இதெல்லாம் சொல்கிறாங்க, எப்படி இது நான் போய் பார்த்தா நான் சக்கரை பொங்கல் நைவேத்தியம் தருவாங்க, நீங்கள் கோயிலுக்கு போனால் தானே கரெக்டாக சக்கரை பொங்கல் தருவார்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாரும் கொடுத்துருக்க மாட்டார். கரெக்டாக அந்த டைம் வந்திருக்கும் கொடுப்பார். வெள்ளை கலர் பூ கொண்டாந்து கொடுப்பார். இதெல்லாமே பிரசன்னம். அதுதான் உங்க குலதெய்வம். குலதெய்வத்தினுடைய எக்ஸாக்டாக நீங்கள் போனீங்கன்னா கட்டுமானம் ஆகும்னு சொன்னால் கட்டுமானம் நடந்துட்டு இருக்கும். இல்லை சமீபமாக கட்டுமானம் முடிஞ்சிச்சுன்னா கட்டுமானம் முடிஞ்சிட்டு இருக்கும். கோயிலில் வந்து உங்களை ஐயனார் இருப்பார்னா ஐயனார் அங்கே இருப்பார், குதிரை இருக்கும் நான் குதிரை இருக்கும், கன்னிமார் இருப்பாங்க நான் கன்னிமார் இருப்பாங்க. ரெண்டு இடத்துல கோயில், ரெண்டு இடத்துல கோயில் இருக்கும். இது பிரசன ரீதியாக சொல்ல முடியும். காரணம் பிரசனம் நான் சொல்றதல்ல, என்னுடைய கல்வி அறிவோ என்னுடைய படிப்பறிவோ சொல்வதல்ல. பிரசனம் என்பது உங்களுடைய குலதெய்வம் சொல்வது. நீங்கள் எதை என்னை நோக்கி வந்தீங்க அப்படின்னா அது நீங்கள் என்னை நோக்கி வரதா அர்த்தம் இல்லை, உங்கள் குலதெய்வத்தை நோக்கி வர்றதாக அர்த்தம். பிரசனத்தினுடைய ஒவ்வொரு பலனும் நீங்கள் வந்த பின்னாடி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுடைய குலதெய்வத்தை பிரதிபலிக்குது. சோழியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த அமைப்பும் குலதெய்வத்தை பிரதிபலிக்குது. ஒரு தாம்பூல பிரசனம் பார்க்குறீங்க, தாம்பூல பிரசனம் அப்படின்னா சோழி பிரசனம் சோழியில் பார்க்குறதுங்க. தாம்பூல பிரசனம் அப்படின்னா வெத்தலை, பாக்கு, சூடம், பத்தி, எலுமிச்சம்பழம், நல்லெண்ணெய் போன்ற மங்களகரமான பொருட்கள், ஒரு கோயிலுக்கு தேவையான பொருட்கள்ல அது வெத்தலை பார்க்குற ஒரு முக்கியமான ஒன்று. அது தாம்பூலத்தில் கொண்டாந்து நம்மகிட்ட கொடுக்குறது தாம்பூலம்னா வெத்தலைன்னு பேர், தாம்பூலம் வெத்தலை. அப்போது அதனுடைய அமைப்பு எல்லாமே குலதெய்வத்தை பிரதிபலிக்கக்கூடியது. நம்ம Jathagam வேண்டாம், கிரகங்கள் வேண்டாம், அதிலெல்லாம் நிறையா நான் பா வழிபாடு பண்ணேன், பெருசாக எனக்கு ஏதோ ஒரு வகையில் அது சாட்டிஸ்ஃபைடு இல்லைங்க அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு ஏதோ வளர்ச்சின்னு வரணும், நான் தொழிலை ஆரம்பிச்சு விட்டேன், ரெண்டு மூணு கோடி இன்வெஸ்ட் பண்ணிவிட்டேன், திருப்பி பேக்கில் அடிக்க முடியாது, எப்படியோ ஒன்று மீண்டேறி கடனை கட்டி வந்துடணும், இல்லைன்னா லைஃப் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் பிரசன்னம் குலதெய்வம் சொல்கிறது. உங்களுடைய மூதாதையரான குலதெய்வமாக இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய பிளெஸ்ஸிங் பண்ணக்கூடிய, உங்களை ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அந்த தெய்வம் வந்து சொல்லக்கூடிய வாக்குகள் பிரசன்னம் என்று பெயர். இந்த பிரசன்ன வாக்கு ஒருபோதும் மாறாது, ஒருபோதும் நம்மளை லைஃப்பில் கீழே போக விடாது. பிரசனம் பார்ப்பதே பலன் தான். நான் பிரசனம் பார்க்கணும்னு மனசு நினைக்கிறோம்னா அதான் உதித்தல். நினைக்கணும் ஃபர்ஸ்ட் ஐயா போய் பார்க்கணும், அப்போ நினைப்பு வந்துருச்சு, அப்போ குலதெய்வம் சொல்லுது, இன்சிடென்ட் பண்ணுது போ அப்படிங்கிறது. போய் அவர் சொல்லக்கூடிய வாக்குகள்லாம் குலதெய்வம் சொல்கிறதாக அர்த்தம். அதனுடைய வாக்கு பலிதங்கள் அது அப்படியே லைஃப்பில் நடக்கும். மிகப்பெரிய உயர்வுகள் பிரசனம் பார்த்ததன் மூலமாக வரும். ஏன்னா பிரசனங்கிறது ஒரு குருவை போய் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த குரு பார்க்க கோடி நன்மை. குருனுடைய பார்வையே சகல தோஷம் நிவர்த்தி பண்ணுது. கொஞ்ச நேரம் உட்காந்து அவரோட பேசுகிறீங்க, நல்லதோ கெட்டதோ நீங்கள் அவர்கிட்ட பேசக்கூடிய அந்த குரு உங்களை பார்க்கக்கூடிய அமைப்பே மிகப்பெரிய மாற்றத்தை பிரசனத்தில் தரும். இந்த பிரசனம் பார்ப்பது குலதெய்வ அனுகூலத்தை அந்த இடத்துக்கு கொண்டு வரும். அதனால தான் குலதெய்வம் சொல்ல முடியுது. நம்ம ஒரு பத்துக்கு பத்து ரூமில் உட்காந்து பிரசனம் பார்க்குறோம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசிலேருந்து வந்திருப்பார். நம்ம கரூர் மாவட்டத்தை உட்காந்து பார்க்குறோம். இங்கிருந்து தென்காசியில் இருக்க சுவாமியை சொல்கிறோம். எப்படி நடக்கு? வந்து இதுக்கு தான் வந்திருப்பீங்க, கடன் பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க ஐயான்னு சொல்கிறோம். ஆமா சுவாமின்னு சொல்கிறார். எப்படி நடக்கு? நம்ம என்ன தெய்வமா இல்லை நம்ம தான் மேஜிக் பண்ணுறோம்? ஒன்றும் இல்லை. உங்கள் குலதெய்வம் சொல்கிறது, பிரசன்னத்தில் வர்றது சொல்கிறோம், அது சரியாக இருக்கும், நல்ல பலன்கள் வரும். இந்த பிரசனம் என்பது ரொம்ப தெய்வீகமானதுங்க, ஒரு ஆன்மீகமானது. அதை நான் என்ன வந்து நான் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். பிரசன்னத்தை ரொம்ப ஆத்மார்த்தமாக அதை நான் அன்பு செலுத்துகிறேன், ரொம்ப தெய்வீகமாக நினைக்கிறேன். காரணம், எனக்கு பிர மனதில் தோன்றக்கூடிய விஷயம் தான் பிரசன்னம். ஒருத்தர் வராங்க, இதெல்லாம் Jathagam அப்படித்தானே, மனசில் ஒரு விஷயம் தோன்றுது, உங்களை பார்க்கும்போது தோணுதுங்க, அதுதான் பிரசனங்கிறது. மனசில் தோன்றது. என் மனசில் எனக்கு கைட் பண்ணக்கூடியவர், என் மனசில் என்ன வழிநடத்தக்கூடியவராக நான் ஆத்மார்த்தமாக முழுமையாக நம்புறது முருகப்பெருமான், திருச்செந்தூர் எம்பெருமான், அவரை தான் நம்புகிறேன். அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அந்த சமிக்கைகள், என் மனதில் தோன்றக்கூடிய அந்த வார்த்தைகள் பிரசன்ன வாக்காக உங்களுக்கு சொல்லக்கூடியது மிகப்பெரிய உயர்வு தரும். நிறைய மக்களுக்கு நம்ம அதை பண்ணியிருக்கோம், இன்னும் பண்ணிகிட்டே இருப்போம் நம்முடைய ஆயுள் காலம் முழுக்க. அந்த பிரசனம் வந்து பொதுவாக நான் யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ அதனுடைய இந்த எக்ஸ்பென்ஸு இதெல்லாம் நிறைய நம்ம வந்து அப்படி கரெக்டாக மக்களுக்கு அதை கரெக்டாக கைட் பண்ணுறோம். இந்த எக்ஸ்பென்ஸ் இதெல்லாம் தாண்டி யார் பார்க்கணும் இந்த பிரசன்னத்தை அப்படின்னா, எனக்கு வந்து லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணியே ஆகணும். ரெண்டாவது, நிறைய பித்ரு தோஷங்கள், நிறைய கர்ம தோஷங்கள் இருக்குது. ஃபேமிலியில் ரெண்டு தாரமாக இருக்குது. பெண்கள் சம்மந்தோட சாபதோஷம் சொல்கிறாங்க, அவங்களுக்கே ஃபீல் இருக்கும், நான் ஒரு கிட்டத்தட்ட அனாதை மாதிரி ஆயிட்டேன் சாமி, அம்மா அப்பா எனக்கு கண்டுக்கல, கட்டின பக்கம் சரியில்லை, ஒய்ஃபும் சரியில்லை, இல்லையா நான் வந்து தனியாக நிற்கிறேன், நம்பிய தொழில் ஆரம்பித்தேன், பெரிய லெவலில் ஒரு நெருக்கடியில் நிற்கிறேன், அடுத்த ஒரு கால் எடுத்து வச்சோம்னா எங்கிட்டு போகணும்னு தெரியாது, நல்லா இல்லைன்னா நான் ஆள் இல்லை அப்படின்லாம் இருப்பாங்க. அது மாதிரி ரொம்ப ரிஸ்க் ஜோனில் இருக்கவங்க நீங்கள் டைரெக்டாக பிரச்சனை பாருங்கள், கண்டிப்பாக ஒரு விருத்தி வந்துடும். ஒரு டக்குன்னு ஒரு பெரிய புடிமானத்தை பிடிச்ச மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துடும், ஒரு வளர்ச்சி வந்துடும். காரணம் குலதெய்வம் சொல்லக்கூடியது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒட்டாத ஒரு பிஸ்னஸாக இருக்கும். இப்போ எருவு மாட்டு பண்ணைன்னு வச்சுக்கோங்க, இப்போ எருவு பால் பண்ண வைக்கிறேன்னு சொல்லி எருவு மாடு ஒரு நூறு மாடு வாங்கி வச்சிருப்பார். நமக்கு அது ஒட்டாத பிஸ்னஸாக இருக்கும். ஆனால் அவர் ரொம்ப ஆசை இருக்கும் எருவு மாட்டு மேலே, பால் பண்ண மேலே ஆசையில் ஆரம்பிச்சிருப்பார். வீட்டில் வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, அப்பா சொல்லுவாங்க, கேட்க மாட்டார். அவங்க பிரசன்னம் பார்க்க வருவாங்க. பிரசன்னத்தில் குலதெய்வம் சொன்னால் குலதெய்வம் அது சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் அவர் கேட்பார், வேண்டாம். ஏன்னா குலதெய்வம் அதான் சொல்லுது, இந்த பிஸ்னஸ் வேண்டாம்ப்பா, உனக்கு வேறு நல்ல தொழில் அமைச்சு தரேன், இதை கொடுத்துரு அப்படின்னா நல்லா கொடுத்தா ஜெயிச்சிருவார். அது இருக்க வரைக்கும் பிரச்சனை இருக்கும். ஒரு இடம் மண் வாங்கியிருப்பாங்க, தொந்தரவாக இருக்கும். அது நம்ம சொன்ன பின்னாடி அந்த இடத்த விற்பாங்க, பெரிய உள்ள வெற்றி பெறுவாங்க. ஒரு அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அவர் ஒட்டா பிஸ்னஸாக இருக்கும். அதை பண்ணிகிட்டே அதிலேயே இருந்துட்டு அதை அந்த பிஸ்னஸை வந்து பண்ணியாச்சு, சொசைட்டி கௌரவத்துக்காக அதை விடாமல் பண்ணிகிட்டே இருந்து லாஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. பிரசனத்தில் அது வருது, வேண்டான்னு வருது, விட்டுருவாங்க, ஜெயிப்பாங்க. புதுசாக தொழில் தொடங்க வராங்க, புதிய தொழில் தொடங்க எல்லாரும் பிரசனம் கட்டாயம் பார்க்கணும். காரணம், அந்த பிஸ்னஸ் பிரசன ரீதியாக யாரை மேனேஜராக போடலாம், எந்த மாதிரி நீங்கள் ஸ்டாஃப் நீங்கள் போடலாம், எவ்வளோ கோடி இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும், இந்த வருஷத்தில் எவ்வளோ டர்ன் ஓவர் பண்ணுவீங்க முதற்கொண்டு பிரசனத்தில் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அப்போது பிரசனை பார்த்து நமக்கு ஒரு தொழில் வேணும்னு நினைக்கிறோம், ஒரு ரெண்டு பிஸ்னஸ் நினைக்கிறோம், இந்த பிஸ்னஸை பண்ணுங்கன்னு சொல்கிறோம், அது நம்ம சொல்ல குலதெய்வம் சொல்கிறது கட்டாயம் ஜெயிப்பாங்க, லாஸ் கிடையாது, மகிழ்ச்சி வரும். தான் பிரசனம். பிரசனங்கிறதே ஒரு சாநித்தியம் தான். ஆனால் பிரசனம் பார்க்க வரும்போதே நம்ம வந்து நிஷ்டைகள், வீடு சுத்தமாக இருக்கிறது, நம்ம சுத்தமாக இருக்கிறது, அசைவம் சாப்பிடாம வர்றது, வீட்டில் குலதெய்வத்தை வேண்டி ஒரு விளக்கு பற்றிட்டு வர்றது, இதெல்லாமே பிரசனம் பார்க்குற முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நான் ஜெயிக்கணும், எனக்கு தொழில் சிறப்பாக இருக்கணும், குடும்ப விருத்தியாக இருக்கணும், மனதில் காரியம் ஜெயமாகணும், நான் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களை பிரசனம் பார்க்கலாம், என் குலதெய்வம் தெரியாதவன்னு நினைக்கிறவங்களை பிரசனம் பார்க்கலாம், இல்லை நான் சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க பிரசனம் பார்க்கலாம். ஆக மொத்தம் பிரசனம் பார்க்குறது கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும் லைஃப்பில். இதான் விஷயம்.
ஓகே, இப்போ பிரசனத்தை பற்றி இவ்வளோ டீட்டெயில்டாக சொல்லியிருக்கீங்க. இப்போது பார்க்கும்போது பார்த்தா Jathagam பார்க்கறத விட இதில் நல்ல துல்லியமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெரியுது. இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க இந்த சகுனம் பார்க்கறது அப்படின்னு ஒரு விஷயம். இது வந்து நீங்கள் பார்ப்பீங்களா இல்லை கிளைண்ட்ஸ் வருவாங்களா, அவங்க வந்து பார்த்துட்டு வருவாங்களா?
இல்லை இல்லை அவங்களாம் எதுவும் பார்க்க தேவையில்லை, அவங்க ஃப்ரீயாக வந்தால் போதும். இந்த சகுனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பக்கம் தேவப்பிரசனை பார்க்க போகிறேன் அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போகிறேன், இல்லை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்றீங்க, வீட்டில் வந்து பாருங்கள் அஷ்டமங்க பிரசனம் போகும்போது நான் பார்க்கக்கூடியது சகுனம். இல்லை அவங்க கேபினில் வராங்க, உள்ளே வராங்க, வந்து உட்காடுறாங்க, சேரை போட்டு இழுக்கிறாங்க, ஒரு சவுண்டு வருது, இது சகுனம். இல்லை உள்ளே வரும்போது ஒரு காக்கா கத்துது, ஒரு சகுனம். இல்லை குழந்தை வந்து அழுவது ஒரு சகுனம். இல்லை கையில் கொண்டு வர தாம்பலம் வந்து பார்த்திங்கன்னா தாம்பலத்துலேருந்து ஒரு தேங்காய் கீழே விழுவுது, இல்லை ஒரு எலுமிச்சல் உருண்டு ஓடுது, சகுனம். இதெல்லாம் சகுனம். அப்போ இது நம்ம பார்க்குறது, இது நம்ம பார்த்து நோட் பண்ணிக்குவோம். நீங்கள் வரும்போது என்ன சகுனம் எனக்கு, அதாவது போல் நீங்கள் அவங்க உட்கா வரவங்க என்ன உடை போட்டிருக்காங்க போது கூட பார்க்குறது, எந்த டைமில் வராங்க, எந்த ஹோரையில் வராங்க. ஹோரை நம்ம பழைய வீடியோக்குள்ளே கூட நிறைய பேசியிருப்போம். இந்த ஹோரை பற்றி, இந்த ஹோரை எந்த ஹோரையில் வராங்க, எந்த மாதிரி உடை போட்டு வராங்க, எத்தனை பேர் வராங்க, எந்த டைரக்ஷனில் உட்காடுறாங்க, என்ன மாதிரி கால் வச்சுருக்கிறாங்க, வலது காலை முன் வச்சுருக்காங்களா, இடது காலை முன் வச்சுருக்காங்களா, அதே போல் வந்தோடனே நம்மகிட்ட என்ன பேசுகிறாங்க, ஐயான்னு சொல்லலாம், லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம், எப்படி நம்ம பேசுகிறாங்க, அந்த வார்த்தையோட சுபமத்துவம் என்ன, ஐயோ அப்படின்னு கூட சொல்லலாம், சிரிக்கலாம், வணக்கம் சொல்லலாம். அப்போ என்ன பேசுகிறாங்க. அதே போல் குழந்தைகள் ஏதாவது வருது அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க எப்படி இருக்காங்க. இவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு சம்மந்தம்லாம் ஒரு ஆளை கூட்டிகிட்டு வருவாங்க, அது எப்படி, இதெல்லாமே இதெல்லாமே சகுனம். ஆருடம் அப்படிங்கிறது நம்ம சோழியில் வரக்கூடியது ஆருடம், வெத்தலையில் வரக்கூடியது ஆருடம். நிமிர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அப்போ அப்போதையும் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அவங்க வரும்போது நடக்கக்கூடிய விஷயம். அவங்க வராங்க, உக்காடுறாங்க. ஒருத்தர் வந்து உதாரணத்துக்கு நிமிர்த்தத்துக்கு ரொம்ப வருஷமாக பகவதியம்மன் கோயிலுக்கு வேல் எடுக்கிறேன்னு அவர் வந்து வேல் எடுத்துட்டு இருக்காரு முறை. அவங்க வந்து பகவதியம்மன் கோயிலில் அவர் தான் வேல் தூக்குவார். நீங்கள் நிறைய நோம்பிலாலெல்லாம் பண்ணுவாங்க.
ம் ம்
அந்த வேல் தூக்குற நபர் தான் அந்த நபர் வந்து நம்மளை பார்க்க வராங்க. எதுக்கு வராங்கன்னு நமக்கு தெரியாது. வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே எனக்கு பின்னாடி முருகன் இருக்க வேல் டபார்னு கீழே விழுந்துருச்சு. விழுந்து பயங்கர சவுண்டு, கீழே விழுந்துட்டார், வேல் கீழே விழுந்துருச்சு. நான் எடுத்து வச்சுட்டு அவன்கிட்ட கேட்குறேன், வணக்கம். அவங்க சொல்கிறாங்க, ஐயா இப்படி வந்து நாங்கள் வேல் தூக்கலான்னு வந்தோம், அது வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷமாக நின்று போச்சு. எப்படி நின்றுச்சுன்னா பிரச்சனை, நீ தூக்கக்கூடாது, ரொம்ப வருஷம் தூக்குறா, நீ இனிமேல் தூக்கூடாதுன்னு சொல்லி கோயிலில் ஏதோ பிரச்சனை வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ தூக்குனவர் வேணான்ட்டார். மூணு வருஷம் தூக்கிட்டு அவருக்கு எனக்கு சரியில்லைங்க, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, பழைய ஆளை எடுக்க சொல்லுங்க அப்படின்ட்டார். இப்போ எடுக்கலாம் வேணாமான்னு கேட்க வராங்க. அவங்களா வேல் கீழே விழுவுது, அவங்க வேல் பற்றி கேட்க வராங்க. அப்போ வேல் பற்றி என்ன கேட்குறாங்க. அதனால வேல் கேட்கலான்னு வந்த சாமி எங்களுக்காக தெரிஞ்சு போச்சு, எடுக்கக்கூடாதான்ருக்கு.
ஓகே
நானாக சொன்னேன், பிரச்சனையும் பார்த்தேன், வேல் எடுக்க வேண்டாம், நீங்கள் விட்டுருங்க, போனது போட்டோம், கடவுளை கையெடுத்து கும்பிடுங்க, விழாவுக்கு போங்க, வேண்டியதை செஞ்சு கொடுங்க, அன்னதானம் போடுங்க, நாலு பேர் நல்லது பண்ணுங்க, போதும். நம்மகிட்ட இருந்து போனது போனதாக இருக்கட்டும், வழிபாடு பண்ணட்டும், முருகன் வேணாங்கிறான் வேண்டாமா அப்படின்னு நல்லா இருக்காங்க. இப்போது அது வந்து பார்த்தீங்கன்னா இதான் நிமிர்த்தம், இது நமக்கே புரியும். அது வந்து நம்ம எது கேட்டு வரோமோ அது புரியும். இப்போ சமீபமாக நான் பிரச்சனை பார்த்தது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி திருச்செங்கோடு பகுதியிலேருந்து வராங்க. நம்ம எல்லாம் பிரச்சனை எடுத்து வச்சுட்டு அது தாம்பூல பிரசனம், வெத்தலை பாக்கு சூடம் வச்சு வாங்கிட்டு வரணும். இந்த பாக்கு மடித்து கொண்டு வரக்கூடிய அந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா? நான் எப்போவுமே இந்த பிரசனம் பார்க்கும் பொழுது பின்ட்ராப் சைலண்ட் இருக்கும் நம்ம கேபின்.
ஓகே
அதே போல் ரொம்ப சாநித்தியமாகவும் பார்ப்போம், ரொம்ப சுத்தமாகவும் பார்ப்போம். நான் ஏ எல்லாமே செக் பண்ணுவேன். நான் இப்போ சொன்ன போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் என்னோட மூக்கில் எங்கே சுவாசம் வர்றது முதற்கொண்டு நான் செக் பண்ணி அதை எழுதி வச்சுருப்பேன். எல்லாமே சீட்டில் நான் தெளிவாக வரவங்க வெளியவே அவங்களுடைய பேர் இதெல்லாம் எழுதி தான் சீட்டில் கொடுப்பாங்க. உள்ளே வந்தோடனே எனக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க நம்ம ஆஃபீஸில். அதில் ஏ டு ஜெட்லாம் ஃபில் பண்ணுவேன். என்னென்ன எத்தனை வெத்தலை கொண்டாந்துருக்காங்க, எத்தனை பாக்கு கொண்டாந்துருக்காங்க, என்ன வகையான பாக்கு கொண்டாந்துருக்காங்க, என்ன வகை எண்ணெய் கொண்டாந்துருக்காங்க, எத்தனை எலுமிச்சை பழம் கொண்டாந்துருக்காங்க, தாம்பூலம் எப்படி வச்சாங்க, என்ன வார்த்தை முதல்ல சொன்னாங்க, என்ன பூ கொண்டாந்தாங்க, எந்த டைரக்ஷனில் உட்காந்தாங்க முதற்கொண்டு நான் எழுதி வச்சுருப்பேன். அது அவங்களுக்கும் அந்த காப்பியும் தருவோம், நம்மளும் ஒரு காப்பி வச்சுருப்போம். இப்போது இதில் வந்து அவங்க பாக்கு எடுத்துகிட்டு வராங்க. அந்த பாக்கை நான் விரித்து பார்க்குறேன். அந்த பாக்கில் வந்து பாய்சன் கவர், இந்த ஹெர்பிசைட் சொல்லுவாங்க விவசாயத்துக்கு அடி களைக்கொல்லி, அந்த களைக்கொல்லி இதில் வந்து பாக்கை மடித்து கூட வச்சுருக்காங்க. நான் பிரச்சனைலாம் போட்டுட்டு விஷம் குடித்தவங்க யாராச்சும் வீட்டில் இருக்கீங்களான்னு கேட்டேன். இது நிமிர்த்தம். பாக்கில் அன்வான்டாக, அதாவது யூஸ்வல் கிடையாது, இது அன்யூஸ்வல். யூஸ்ஃபுல்லாக பேப்பரில் மடித்து வரும், நியூஸ் பேப்பரில், வெள்ளை பேப்பரில், ஜவுக்காயுதம் நம்ம பாலித்தீன் கவரில், இல்லைன்னா வாழை இலையில். அன்யூஸ்வலாக பாய்சன் கவர் மட்டும்தான் அதில் மடிச்சு வந்திருந்தது. விஷம் குடிச்சவங்க இருக்காங்க. நாங்கள் நாங்கள் பிரச்சனை பார்க்க வந்ததே அதுக்கு தான் சாமின்னு சொன்னார். அவங்க வீட்டுக்காரம்மா சமீபத்தில் விஷம் குடிச்சிட்டு அதே ஹெர்பிசைடு தான், அதே ஹெர்பிசைடு சம்மந்தப்பட்ட விஷம் தான் குடிச்சு ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி
அது எப்படி அந்த ஒரு இதே வந்திருக்கும் அவங்களுக்கு?
அது வந்து அவங்க எப்படியோ ஒன்று, அவங்க வந்து பர்பஸாக அந்த எடுத்துகிட்டு வரல, அவங்க கடையில் தான் வாங்கியிருக்காங்க. பாக்கு இவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரலையே, கடையில் வாங்கும்போது அதான் பிரசன்னம். பிரசன்னங்கிறது நீங்கள் மனசில் முடிவு பண்ணுறீங்க இவரை பார்க்கணுன்ட்டு.
அப்போ அங்கேயே முடிவாயிடும். நீங்கள் எத்தனை வெத்தலை வாங்கணும்னு உங்கள் குலதெய்வம் முடிவு பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக பலன் சொல்ல முடியும்.
ஓகே.
நிறைய பேர் எங்கிட்ட இப்போ நான் சொல்லிட்டேன், மீடியாவில் ஓப்பனாக சொல்கிறேன், அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க, பா பார்த்துட்டு இருக்கவங்களும் தெரியும். இப்போ என்ன பண்ணுவாங்க, அடுத்த டைம் வந்து வெத்தலையில் அடுக்குவாங்க. ஓ வெத்தலை பார்த்தா சொல்கிறாரு இவர், ஓ பார்க்க பார்த்து சொல்கிறாரு, ஆ கரெக்டான வெத்தலை, ஓட்டலாத வெத்தலை, நல்ல வெத்தலை, இதெல்லாம் அடுக்குவாங்க.
ஆ, கரெக்டான வெத்தலை, கரெக்டான. ஓகே.
ஆனால் இருந்தாலுமே அதில் பலன் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வரும். ஏன்னா என்ன தான் நம்ம பண்ணாலும் நம்ம எடுக்கக்கூடிய வெத்தலையில் கரெக்டாக இருக்கும். அவங்க என்ன பர்பஸாக வாங்கணும்னு நினச்சாலும், இப்போ எக்ஸாம்பிளாக நான் சாயப்பாக்கு வேண்டாம் வெட்டு பார்க்கணும்னு நினச்சா அந்த டைம் வெட்டு பார்க்கணும் கிடைக்க அமைப்பு இருந்தால் வெட்டு பாக்கு கிடைக்கலாம், கிடைக்காது. நாலு கடை போயிட்டு சரி வாங்க அப்படின்ட்டு வந்துடுவாங்க.
ஓகே, எது கிடைக்குதோ அது வாங்கிட்டு வாங்க.
ஆமாம், எது கிடைக்குதோ அந்த பிரசனங்கிறது எங்கள் வீட்டில் நீங்கள் பிரசனம்க்கு பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போதே தயாராகிடும். பிரசனம் பார்க்குற நல்ல அமைப்பு வேணும்னு சொல்கிறேன். அதான் பிரசனம் பார்க்குறக்கே நல்ல அமைப்பு வேணும். Jathagam எங்கே வேணால் பார்த்துடலாம், டக்குனு Jathagam தூக்கிட்டு போய் ஒருத்தர் போய் பார்த்துடலாம். பிரசனம் அப்படி பார்க்க முடியாது. பிரசனம் பார்க்குறக்கே ஒரு பிளெஸ்ஸிங் வேணும். உங்களுக்கு நான் பிரசனம் பார்க்குறேன்னா பேசிக்காக அதுக்கு உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் வேணும், ஒரு அனுகூலம் வேணும், கடவுள் அதுக்கு ஒரு கிருபை பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம பக்கம் வரவே முடியும். வந்து நம்ம சொல்லக்கூடியதும் அவங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுவது. பிரசனங்கிறது எல்லாமே தெய்வீக தன்மையானது, எல்லாமே ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். அதான் அந்த விஷ பேப்பரில் வந்தால் விஷம் கேட்க வந்திருந்தாங்க. இப்போ ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க.
இப்போ ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, இந்த பிரசனம் பார்க்க வரும்போதே இப்போ ஃபோன் கால்லாம் கூப்பிட்டு கேட்பாங்களே இந்த மாதிரி வரோம் அப்படின்னு சொல்லி. அப்படி ஃபோன் காலில் கேட்கும் போதே ஒரு சிலர்லாம் வேண்டாம் வராதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களாம். அதெல்லாம் வந்து எதனால அப்படி சொல்கிறாங்க?
இல்லை, நம்ம வந்து நாங்கள் வந்து எப்படின்னா, அது ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த டைமிங், அவங்க கேட்குற ஒரு டைமிங் எப்படி இருக்கலாம், இல்லை ஹோரை எப்படி இருக்கலாம், அதுக்காக கூட என்ன சொல்லியிருக்கலாம். நாங்கள் வந்து பிரசன்னத்திற்கு வந்து டைமிங் கொடுப்போம். பத்து மணிக்கு வந்துருங்க நாளைக்கு காலையிலன்னு. ஆனால் பத்து மணிக்கு வர முடியாது. வரும்போது பஞ்சர் ஆகலாம், அல்லது லேட் ஆகலாம், இல்லை ஒம்பது மணிக்கு வந்துடுவார், இங்கே வந்து ஒரு பத்தரைக்கு பார்க்கலாம், இந்த ஒரு பதினொரு மணிக்கு. இப்போ நாங்கள் அதனால் பொதுவாக இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்குது வந்துடுங்க, பத்து டு ஆறு மணிக்குள்ள ஒரு டைம் வாங்க அப்படின்னு. அதுக்கு வருவதற்கு நினைக்கலாம், ஆனால் வர்றதற்கு முருகன் நினைக்கணும். இதான் விஷயம். அது நம்ம வந்து பர்பஸ் யாரையும் வேணாம்னு சொல்கிறது இல்லை. கேட்கும் போது அந்த அன்னைக்கு நாள் ஃப்ரீயாக இருக்குன்னா அவங்க வர சொல்கிறோம். அவங்க வருவதற்கு ஒரு அமைப்பு, அந்த கிரகங்கள் வழிவிடணும். இது பொதுவாகவே இது எல்லாமே அந்த பிரபஞ்ச சக்தியினால் கட்டமைக்கப்படுது. நீங்கள் வந்து சும்மா வெத்தலை வச்சு சொல்கிறது, பாக்கு வச்சு சொல்கிறது, எலுமிச்சை வச்சு சொல்கிறது, வந்தால் நீங்கள் வேலு கீழே விழுவுறீங்க பலன் சொல்கிறது, இதெல்லாம் எப்படி சரியாக இருக்கும்? ஒரு லாஜிக்காக செட் ஆக மாட்டேங்குது. இதுனாச்சும் பரவாயில்ல, அஸ்ட்ராலஜி கூட ஏதாவது கிரகம் அது இதுன்னு சொல்லி ஏதாவது சொல்கிறாங்க, அது உடனே இது நம்புற மாதிரி இருக்குது, நீங்கள் சொல்கிற நம்புற மாதிரி இருக்கா, பெரிய உருட்டாக இருக்கையெல்லாம் நிறைய பேர் நினைக்கலாம். பட் இது வந்து சுவாமியை நம்பக்கூடியவர்கள், ஆன்மீகத்தை நம்பக்கூடியவர்களுக்கு நூறு சதவீதம் நற்பலன். நம்பாதவங்களுக்கும் நடக்கும் சொல்கிறது, நடந்த பின்னாடி திருப்பி நம்புவாங்க. இதான் விஷயம். இது என்னன்னா, இறைவனுடைய சக்தியால் நம்ம இயக்கப்படுகிறோம், பிரபஞ்ச சக்தியால் இருக்கப்படுறோம். நான் மூச்சு வந்துட்டு இருக்கேன் எனக்கு மூக்கில், நான் பர்பஸாக எதுவும் பண்ணலை. இதுக்கு நான் சார்ஜ் பண்ணுறேன்னா, இல்லை ஏதாவது பணம் கட்டுறேன்னா, இல்லை ஏதாச்சும் ஏதாச்சும் செலவு பண்ணுறேன்னா ஒன்றும் கிடையாது. இயற்கையே எனக்கு அந்த தகவமைப்பு பண்ணியிருக்கு, என்னோட மெட்டபாலிசம் அந்த ஆக்டிவிட்டியை செஞ்சுட்டே இருக்குது. அது மாதிரி இயற்கை பிரபஞ்சம் நம்ம வழிபாடு பண்ணுவதற்கும் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரசன்னத்திற்கு வரும்போது அதுவும் முடிவு பண்ணும். இங்கே போய் நீங்கள் திருச்செந்தூரார என்னை வந்து பார்க்கும்போது அவர் என்ன சொல்லணும் வாயில் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணுறதில்ல. நீங்கள் வாங்கிட்டு வர வெத்தலை அது முடிவு பண்ணும், உங்கள் குலதெய்வம் முடிவு பண்ணும். வெத்தலையே வெற்றிக்கான இலை. சீதா பிராட்டி வந்து அசோகவனத்தில் இருக்கும் பொழுது ராமபிரான் கையில் கணையாளி அந்த மோதிரத்தை கழட்டி கொடுக்குறாரு அனுமர்கிட்ட. ஏன்னா அடையாளம் வேணும்ல. கொண்டு போய் அனுமர் வந்து சீதா பிராட்டிகிட்ட காட்டினோன்னே அதை வாங்கி பார்த்துட்டு அந்த அம்மா மகிழ்ச்சி. பல ஆண்டுகளாக கணவனை பார்க்காம வந்து ஃபஸ்ட்டு மோதிரத்தை பார்த்துறோம். அப்போ என்ன பண்ணுறா, அவ அவள் காட்டுக்குள்ளே இருக்கிறா, பக்கத்தில் கொடி போகுது, அதுலேருந்து நிறைய இலையை பிடிச்சி வாழ்த்துறான், நல்லா இருப்ப அனுமரை. அந்த இலை வெட்டலை, வெத்திலை, அதான் வெற்றிக்கான இலை, அது முதல் வெற்றி.
ஓ
அதனால தான் அனுமருக்கு வெத்தலை மாலை போட ஜெயம். அப்போ அந்த வெத்தலைக்கு ஒரு தன்மை உண்டு, அந்த வெத்தலைக்கு தெய்வீக சக்தி உண்டு, பாக்குக்கு தெய்வீக சக்தி உண்டு, எலுமிச்சை பழத்துக்கு தெய்வீக சக்தி உண்டு. இதை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்கிட்டு வரும்போது அந்த தெய்வீக சக்தியால் சொல்லக்கூடிய பிரசன்னங்கள் மிகப்பெரிய நற்பலனை தருது. இந்த பிரசன்னம் தான் சாநித்தியம். நீங்கள் உள்ளே வரும்போது உங்க கூட வரக்கூடிய தெய்வம் யாரு அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. நம்ம நம்ம நினச்சிட்டு இருப்போம், நாம போயிட்டு இருக்கோம், நம்ம போய் ரெண்டு பேரும் தனியாக டீ குடிச்சிட்டு இருக்கோம்னு நினைப்போம். ஆனால் நம்ம கூட சுவாமி நிற்கும், நம்முடைய சுவாமி இருக்கலாம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கதி சுவாமி கும்பிட்டு இருப்போம், திடீர்னு நமக்கு பின்னாடி நிற்கிற மாதிரி, சைடில் நிற்கிற மாதிரி, இல்லை சுவாமி நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இல்லை மனசில் நம்ம திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முருகப்பெருமான் பிளஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி ஒரு அனுபவம் வரும். இதெல்லாம் எப்படி நடக்கு? அது நடக்கிறனால நம்ம மனசில் தெரியுது. அதுபோல் மனசில் படக்கூடிய இது போல் தெய்வீக சக்தியினால் மனதில் தோன்றக்கூடியது பிரசன்னம். அது பிரசன்ன வாக்குகளாக மக்களுக்கு மலர்கிறது. அதனால் மிக நிறைய பேர் நிறைய பேர் நார்மல் ஜீரோ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு வெறும் ஆயிரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செலவு பண்ணிகிட்டு இருந்து அது சார்ந்த கடன் ஒரு ஐம்பதாயிரம் கடன் இருக்கும், அதை கட்ட முடியலன்னு சொல்லிட்டு வந்த பிரசன்னம் பார்த்தவர் கூட இன்னைக்கு பல கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய, பல கோடி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய அளவில் தெய்வீக பணிகள் செய்யக்கூடிய இடத்துல நம்மகிட்டே இருக்காங்க. நம்முடைய நண்பர்களாகவும் நம்முடைய கிளைண்ட்ஸாகவும் பல பேர் இருக்காங்க. சிம்பிளாக திருச்செந்தூரில் குரு பூர்ணிமா அன்னதானம் நாங்கள் போடுறோம்.
ஓகே.
அந்த அன்னதானம் வந்து சின்னதாக ஆரம்பித்த அன்னதானம் ஒரு மூவாயிரரூவா செலவில் நாங்கள் ஆரம்பித்தது.
ம்
அப்போ நான் மூவாயிரம் பண்ண முடியல. நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னோடய நண்பர் அவர் பிரசன்னம் பார்க்க வந்து என்னுடைய உறவு இப்போது அவர் ஆயிரத்தி ஐநூறுவா போட்டு ஒரு மூவாயிரரூவா போட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் இப்போ ஜூலை பத்தில் போட்டு முடித்தோம். அப்போது இவ்வளோ லட்சங்களில் செலவில் அன்னதானம் போட முடியுதுன்னா இதுக்கு காரணம் முருகப்பெருமான் நமக்கு அருளிய அந்த பிரசன்னத்தின் அமைப்பு. அதை மக்களுக்கு நாம் சொல்வதனால அவருக்கும் வளர்றாங்க. அவங்க பிஸ்னஸில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வளர்றாங்க. இப்போ கூட அன்னதானம் போடுறீங்களா ஐயா, இந்தாங்க ஒரு பத்தாயிரரூவா பணம், நானும் போடுறேன், இந்தாங்க அரிசி மூட்டை ஒரு நூறு அரிசி மூட்டைன்னு கொடுக்குறான். அவனும் கஷ்டத்துலேருந்து மீண்டறி வந்திருக்கான். அதனால் அந்த அந்த ஒரு அன்னுணியங்கிறது அவங்களுக்கு வருது, அன்பு வருது, முருகன் மீது பற்று வருது. இதான் பிரசன்னம். பிரசன்னங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது வந்து ஓவராலாக அவங்களுடைய சுவாமி சொல்லக்கூடிய வாக்கு தான்.
நீங்கள் இஷ்ட தெய்வமாக யாரை கும்பிடுறீங்களோ அவங்களுடைய வாக்கு தான். ஏன்னா தெய்வமே யாரும் கும்பிட்றதில்ல, குலதெய்வம் யாரும் தெரியுறதில்லை, எனக்கு எல்லாமே பிரச்சனையாக இருக்குனாலுமே நீங்கள் வந்தபடி நம்ம சொல்லுவோம், நீங்கள் வர கும்பிடு, நரசிம்மரை போய் கும்பிடு, நீங்கள் வந்து போய் அங்காளம்மனை போய் கும்பிடுங்க, கருமாரியம்மனை கும்பிடுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் சொல்லுவோம். போய் அதே மாதிரி கும்பிட்டா நல்லது நடக்கும். இதுதான் பிரசனம். பிரசனங்கிறது நிச்சயம் நடக்கும். பிரசன வாக்குகள் ஒருபோதும் மாறி போகாது. அதே போல் ஒருபோதும் லைஃப்பில் கீழே போக விடாது. அது நல்ல ஒரு பலனை தரும். வரதுக்கே ஒரு பிளெஸிங் வேணும். வந்து பார்த்தாவே ஒரு பிளெஸிங் தான், ஒரு பெரிய ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் அது.
ரொம்ப சிறப்பாக வந்து பிரசனம் வந்து இப்போ ஜோதிட ரீதியாக Jathagam கொண்டு போய் கொடுத்து பார்க்கறத விட பிரசனம் அப்படிங்கிறது ஒரு சரியான தீர்வு கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறதுல வந்து தெரியுது.
தீர்வு இந்த பிரசனம் கிரகத்தின் அடிப்படையில் சொல்கிறோம். அதில் கிரகங்கள் இருக்குது. அன்னைக்கு கோச்சார பலனில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பார்த்து நம்ம சொல்கிறோம். ஜாதகத்திற்கும் இதுவும் Jathagam குறைஞ்சதல்ல, அது ரொம்ப, அதுவும் சித்தர்கள் ரொம்ப அன்னு ரொம்ப சாநித்தியமான மிக அதீத பலன்கள் பெரிய உள்ள வெற்றி தரக்கூடிய Jathagam தான். பிரசனங்கிறது நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம சுவாமி சொல்கிறது போல், நம்ம குலதெய்வம் சொல்கிறது போல், அது கொஞ்சம் நமக்கு சென்டிமெண்ட்டாக கனெக்ட் ஆகும் இல்லையா? அதுதான் விஷயம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஸோ பிரசனம் வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணும். ஏன்னா ஒரு துல்லியமான பலன்கள் கிடைக்குதுங்கும் போது எல்லாருமே பயன்படுத்திக்கணும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.